ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இன்றைக்கி பௌர்ணமி. பௌர்ணமியில் நிறைய விஷயங்கள் நீங்கள் செஞ்சுருந்தாலும் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு தகவல் வந்து sithargal சம்மந்தப்பட்டது. பௌர்ணமியில் பர்டிகுலராக sithargal வழிபாடு பண்ணுறது எந்த அளவுக்கு பவர்ஃபுல் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி மட்டும் நீங்கள் sithargal கோவிலெல்லாம் போய் பாருங்கள், எங்கேருந்து தான் அவ்வளோ கூட்டம் வரும்னு தெரியாது. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு பவர் வந்துட்டு இன்றைக்கி நாளில் கிடைக்கும். sithargal வழிபாட்டில் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு இது. அதாவது சொல்லப்போனால் இதெல்லாம் ஒரே நாளில் உங்களுக்கு ஒரு ஆன்சர் கொடுக்கக்கூடிய பவர் வந்து இதுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி sithargal குறிப்பில் நிறைய கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஈஸியான பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் அது. என்னங்கிறத நம்ம பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட். இன்னும் ஒரு த்ரீ டேஸ் தான் டைம் இருக்குது நீங்கள் பெயர்கள் கொடுக்கறக்கு. ஸோ நம்ம நம்ம வீடியோ வந்துட்டு தொடர்ந்து இந்த ஃபைவ் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர் அப்படிங்கிறலாம் தொடர்ந்து ஃபைவ் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதுசு, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியாது, ஆனால் எனக்கும் பேர் கொடுக்கணும், இல்லை என்னன்னாச்சும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை yagam அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் மட்டும் போதும். அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷனுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம், சரிங்களா? அப்படி பேர் கொடுக்குறதா இருந்தால் கண்டிப்பாக ஊர் பேர் போட்டு அனுப்பணும். இன்னும் ஒரு த்ரீ டேஸ் தான் டைம் இருக்குது. கண்டிப்பாக எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பேர் போட்டு அனுப்புங்க. இன்றைக்கி ஒரு சிஸ்டர் வந்து அவங்களோட சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்காங்க. கேட்கும் போதே அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு இன்றைக்கி பௌர்ணமியில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு சூப்பரான ட்ரிக்கு அது தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம் மேம். என்னோட பேர் நிவேதாங்க மேம். என்னோட சொந்த ஊர் வந்துட்டு குன்னூருங்க மேம். என்னோட இந்த நவமூலிகையோட பவர் என்னான்ட்டு சொல்கிறேங்க மேம். மித்தவங்களுக்கு வந்து தெரியாது இல்லைங்க மேம். என்னோட வீட்டுக்காரோட அக்கா வந்துட்டு பயங்கரமாக செய்வனை செய்கிறவங்க மேம். அவங்க வந்து என் வீட்டுக்காரரை வந்து மிரட்டி மிரட்டி உன் ஒய்ஃபை வந்து டிவோர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவரே இல்லாமல் மேடம், இவரே இல்லாமல் கோர்ட்டில் போய் கேஸ் கொடுத்துட்டாங்க. கேஸ் கொடுத்து அங்கே உள்ள வக்கீலுக்கு எல்லாத்துக்குமே வந்து பணம் கொடுத்து வேன் என்னை வந்து வேணான்னு சொல்லணும் அப்படின்றதுக்காண்டி பணம் கொடுத்துட்டாங்க மேடம். என் வீட்டுக்காரரை மிரட்டி கூட்டிகிட்டு போயிட்டாங்க மேடம். கூட்டிகிட்டு போயிட்டு நான் இங்கே வந்து நவமூலிகைக்கு பணம் கட்டிட்டு தான் நான் கோர்ட்டுக்கே போனேன் மேடம். நான் அங்கே போனோடனே என் வீட்டுக்காரர் ரொம்ப நடுங்கிட்டே ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்தாருங்க மேடம். அவர் வந்து எல்லாத்துட்டையும் கேள்வி கேட்டாங்க மேடம். கேட்டப்போ அவர் சொன்னார், என் ஒய்ஃபு குழந்த தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க மேடம். உடனே இருந்துட்டு அவங்க அக்கா இருந்துட்டு, நான் பணம் கொடுத்துருக்கேன், அதனால நீ வேணான்னு தான் சொல்லணும் அப்படின்னு என் முன்னாடியே மிரட்டினாங்க மேடம். அதுக்கப்புறம் நான் வந்து என்ன வந்து நவமூலிகைக்கு கொடுத்தேன்னா, அந்த கோர்ட்டு கேஸ் முடியணும்னு தான் கொடுத்தேன். அப்புறமா அந்த லாயரே என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் வந்து நீங்கள் திருச்சியில் போய் பார்த்துக்கங்க, எனக்கு அம்மா வீடு வந்து திருச்சிங்க மேம், திருச்சியில் போய் பார்த்துக்கங்கன்னு சொல்லி என்னை வந்து கோ கோ அந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க மேம். இப்போ திருச்சிக்கு திருச்சிக்கு அவர் வருவாருங்க மேம். அதனால நவமூலிகையோட பவர் என்னன்னா, எவ்வளோ தான் வந்து செய்வன செய்கிறவங்க இருந்தாலுமே செஞ்சாலுமே எதுவுமே பலிக்காதுங்க மேடம். நம்பி நம்பிக்கையாக வந்து எல்லாருமே வந்து கட்டலாங்க மேடம்.
நன்றி சகோதரி. இது வந்து ஒரு பெரிய மெசேஜ். இதோட ஹாஃப் தான் நான் சொல்லியிருக்கேன். இன்னொரு ஹாஃப் அவங்க சொன்னாங்க. ரொம்ப ஒரு ஷாக்கிங்காக இருந்துச்சு அதை கேட்கும்போது. அது அடுத்ததில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் காமிக்கிறேன். இது என்னென்னா, வராகி அன்னை மேலே நீங்கள் வச்ச நம்பிக்கைக்கு கிடைச்ச வெற்றின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த தொடர்ந்து இந்த பஞ்சமியில் நடந்துகிட்டு இருக்க இந்த மிராக்கள், நவமூலிகையில் நடந்துட்டு இருக்க இந்த மிராக்கள் வந்துட்டு ஒரு ஒரு வாட்டியும் நானும் கேட்டு ஆச்சரியப்பட்டு ஆச்சரியப்பட்டு எப்படிரா இந்த மாதிரி விஷயம் நடக்குதுங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ எந்த இடத்துல நீங்கள் நின்று அவங்கள அழைச்சாலும் அந்த இடத்துல வராகி வந்து நின்று நின்று பேசும் தெய்வம்னு அதனால தான் சொல்கிறாங்க. அதனால் எந்த இடத்துல வேணாலும் வந்து நிற்பாங்க. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, வராகமூர்த்தி சித்தரையாக்கம் நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு இன்ஃபர்மேஷன், அதாவது பௌர்ணமி இருக்குது. பௌர்ணமியில் எந்த ஒரு கட்டுப்பாடுகளுமே இல்லாமல் ஈஸியாக செய்ய வேண்டிய ஒரு முறை. நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம், பூஜையெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். பூஜை அறையில் உட்காந்து செய்கிறதுனாலும் செய்யலாம். இல்லைன்னா பீரியட்ஸாக இருக்கிறவங்க நார்மலாக ஒரு ஹாலில் உட்காந்து கூட இந்த முறையை வந்து செய்யலாம். அந்த மாதிரி ஈஸியாக செய்ய வேண்டிய ஒரு முறை தான். ரொம்ப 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 பவர்ஃபுல். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஆன்சர் காமிச்சிரும். ஒரே நாள் தான். இதெல்லாம் ஒரு தடவையில் செஞ்சால் அடுத்த வாட்டி நீங்கள் வேற ஒரு விஷயத்துக்கு தான் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு தடவையில் ரிப்ளை கொடுக்கக்கூடிய ஒரு பவர் இதுக்கு இருக்குது. நம்ம என்ன செய்யணும்னா, நமக்கு தேவையான இதுக்கு பொருள் என்னென்னா, ஒரு சிவப்பு கலர் குங்குமம் இருக்கு இல்லையா, அது இருந்தாலே போதும். சிவப்பு நிற குங்குமத்தை தண்ணியில் கரைச்சோ அல்லது நீங்கள் பொடியாகவே வச்சுக்கலாம். ஒன்றா பொடியாக யூஸ் பண்ணுங்கள், இல்லை லிக்விடாக யூஸ் பண்ணுங்கள். தண்ணீரில் கலைக்கலாம் அல்லது பன்னீரில் கலைக்கலாம். இது ரெண்டுலேயும் ஏதோ ஒன்றில் கலந்து வச்சுக்கலாம். இது ரெண்டில் ஏதோ ஒன்று இருந்தால் போதும். ஸோ இல்லைன்னா லிக்விட் இல்லைன்னா நீங்கள் பொடியாக யூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நீங்கள் உங்களுக்கு மனசார மானசீக குருவாக எந்த சித்தரை நினச்சிருக்கீங்களோ அந்த சித்தரை மனசார நினச்சிக்கோங்க. அதாவது நம்ம செய்ய போகிற இந்த விஷயம் வந்துட்டு எல்லா சித்தர்களோட ஆசீர்வாதத்தையும் நமக்கு கொடுக்கும். நான் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது பர்சனலாக குருவாக நினச்சிருப்பீங்கள, அவரை நீங்கள் மனசில் நினச்சிட்டாலும் சரி, நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு வராகமூர்த்தி சித்தரையா தான் குருவே. ஸோ அவங்க அவரை நினச்சி எத்தனையோ அற்புதங்கள் நடந்திருக்கு. நீங்கள் வராகமூர்த்தி சித்தரையாவை நினச்சாலும் சரி, இல்லை எந்த sithar உங்களுக்கு தெரியுமோ அந்த சித்தரை மனசார நினச்சிட்டு பண்ணுங்கள். எல்லா சித்தரும் இதில் வருவாங்க அப்படிங்கிறதான் விஷயமே. குங்குமம் எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த குங்குமமே போதும். பொடியாக யூஸ் பண்ணுறேன்னா பொடியாக யூஸ் பண்ணலாம். ஏன் பொடியாக யூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு இந்த இமேஜ் பார்க்கும்போது தெரியும் பொடியாக கூட நான் ஏன் யூஸ் பண்ணலான்னு சொல்கிறேன்னு. இல்லை லிக்விடாக வேணும்னா தண்ணியில் கலந்து வச்சுக்கோங்க. ரெண்டில் ஏதோ ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் இந்த மனை பலகைன்னு சொல்லுவாங்க. சுவாமியெல்லாம் வைக்கிறதுக்கு பெரிய மனையெல்லாம் வச்சு நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி மனை இருந்துச்சுன்னா அந்த மனையில் வந்து இதை நீங்கள் பயன்படுத்தலாம். எதுக்காக இந்த மாதிரி ரவுண்டு போடுறதுக்கு.
இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்காக நம்ம குங்குமம் வந்துட்டு லிக்விடாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பொடியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு ஏன் சொன்னோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க இந்த விஷயத்தை. சின்ன வயசில் நமக்கு ஏதாவது விஷயம் நடக்கணும்னா விநாயகர் கோவிலில் போய் உட்காந்துட்டோ இல்லை ஏதாவது ஒரு கோவிலில் உட்காந்துட்டு குங்குமத்தால் வட்டம் போடுவாங்க. அந்த வட்டம் கலையாமல் ஒரே கோட்டில் வரணும். கண்ணை மூடிட்டு அப்படியே வட்டம் போடுவாங்க குங்குமத்தால். அப்படி போட்டுட்டோம்னா நம்ம நினச்ச காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குங்கிற ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சுருப்போம். சிம்பிளாக அந்த மாதிரி செஞ்சுருப்போம். இது கிட்டத்தட்ட அந்த வட்டம் போட்டு செய்கிற ஒரு விஷயந்தான். லிக்விடாக செய்யலாம், இல்லை பொடியில் வச்சும் கூட நம்ம செய்யலாம். ஸோ இந்த வட்டத்தை வந்து நீங்கள் வரையணும். இந்த மனையிலையோ அல்லது ஒரு வெள்ளை அட்டையிலையோ ஒரு வெள்ளை பேப்பர்லையோ அப்படி வச்சு கூட நீங்கள் செய்யலாம் இது. ஸோ ஃபஸ்ட்டு ஒரே ஒரு வட்டம் போட்டாச்சு. அடுத்தது இந்த அது வந்து பெரிய வட்டமாக போட்டுக்கோங்க. இப்போ இந்த பெரிய வட்டத்துக்குள்ளே இன்னும் ரெண்டு வட்டத்தை போடணும். மொத்தம் மூணு வட்டம் வரணும். சரிங்களா? இப்போ இது இரண்டாவது வட்டம். இது நீங்கள் சாதாரணமாக வட்டம் தானே கட கட கடகடன்னு போட்டுறக்கூடாது. இந்த வட்டம் போடும்போதே நீங்கள் என்ன பண்ணணும்னா எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ அதை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும். எனக்கு நாளைக்குள்ளே ஒரு முக்கியமான ரிசல்ட் வரணும்னு நினைக்கிறீங்கன்னா அது நடந்துருங்கிற நம்பிக்கையோடு வேண்டிகிட்டே இந்த வட்டத்தை போடணும். அடுத்து மூணாவது அந்த சின்ன வட்டம். மொத்தம் மூணு வட்டம், சென்டரில் வர்றது சின்ன வட்டம். சரிங்களா? இந்த மூணாவது வட்டத்தையும் போடும்போது நல்லா மனசார எந்த சித்தரை நினச்சி செய்கிறீங்களோ அந்த சித்தரை நினச்சி கண்டிப்பாக நான் கேட்குற விஷயத்துக்கு sithar எனக்கு செவி கொடுப்பார் அப்படின்னு நினச்சி அந்த மூணாவது வட்டத்தை வந்து நம்ம போடணும். இப்போ என்ன பண்ணுங்க, அந்த நடுவில் எம்டிஆர் இருக்கிற பிளேஸில் இந்த எழுத்தை எழுதணும். அங் சிங். இது சக்தி வாய்ந்த பீஜ மந்திர சொல். சித்தர்களை வரவழைக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. சித்தர்களோட ஆசீர்வாதத்தை வாங்கக்கூடிய சக்தி இந்த வார்த்தைக்கு இருக்குது. எந்த சித்தரை நினச்சி நீங்கள் இந்த வழிபாடு பண்ணுறீங்களோ அவரை மனசார வேண்டிட்டு, அதாவது எப்படி சொல்லணும்னா அங் சிங் குருவே சரணம். சரிங்களா? அதாவது உங்கள் sithar பேர் தெரிஞ்சுன்னா அவர் பேர் சொல்லுங்கள். இப்போ நான் சொல்கிறதா இருந்தால் அங் சிங் வராகமூர்த்தி குருவே சரணம் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ அகத்தியர் உங்களுக்கு குருவாக இருக்காருன்னா அங் சிங் அகத்திய குருவே சரணம் அப்படிங்கிற மாதிரி இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ இன்றைக்கி நாள் முழுக்க நீங்கள் சொல்லலாம். கணக்கு கிடையாது. சரிங்களா? இப்போ கடைசியாக எல்லாம் எழுதியாச்சு. எழுதின உடனே சென்டரில் ஒரு தீபம், அந்த குருவுக்காக நம்ம ஒரு தீபம் வைக்கிறோம். அந்த சித்தரை நினச்சி ஒரு தீபம் வைக்கிறோம். இந்த தீபம் தான் உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது. இதெல்லாம் எந்த டைமில் செய்யலாம் அப்படிங்கிறதா இப்போ கேள்வியாக இருக்கும். பௌர்ணமி முடியறக்குள்ளே செய்யுங்க. இது பௌர்ணமி இருக்கும் போது அந்த பவரில் செய்யும் போது தான் நல்லா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இன்றைக்கி பௌர்ணமி வந்து ஈவினிங்கோட முடிஞ்சிட்டாலுமே இன்றைக்கி ராத்திரி வரை அதோட பவர் இருக்கும். அந்த பௌர்ணமி என்னைக்கு வருதோ அன்னைக்கு நாளில் செய்யணும் இந்த முறையை. சரிங்களா? அதனால் தொடர்ந்து ஒரு ஒரு பௌர்ணமிக்கு இதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே போதும். அதை செஞ்சு அப்படியே விட்டுருங்க. ஒரு நாள் முழுக்க இருபத்தி நாலு மணி நேரம் அது அப்படியே இருக்கட்டும். அந்த தீபம் மட்டும் நீங்கள் ஒரு ஒன் ஹவர் வச்சுட்டு கூட ஆஃப் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த பேப்பர் நீங்கள் எழுதி வச்சது, இந்த வட்டம் எல்லாம் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். மனசார உங்கள் வேண்டுதல் நீங்கள் சித்தர்கள்கிட்ட சொல்லும் போது எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். இந்த முறை வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்கக்கூடியது. ஒரே நாள் தான். நீங்கள் அடுத்த வாட்டி அடுத்த பௌர்ணமிக்கு நீங்கள் செய்யும் போது வேற ஒரு விஷயத்துக்கு நீங்கள் செய்யலாம். இதை எப்பெல்லாம் செய்யலாங்கிற டவுட் வரும், பௌர்ணமியில் செய்யுங்க. இந்த முறை பௌர்ணமியில் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அதனால் ஒரு ஒரு வாட்டியும் பௌர்ணமியில் நீங்கள் காலையில் பௌர்ணமி டைமிங் இருக்குன்னா காலையில் எந்திரிச்சோன்னா கூட நீங்கள் செய்யலாம், இல்லையா ஈவினிங் செய்யலாம். பௌர்ணமி எப்போ வருதோ அன்னைக்கு நாளில் அன்னைக்கு நாள் முடியறக்குள்ளே இந்த முறையை நீங்கள் செய்யலாம். இருபத்தி நாலு மணி நேரம் இது அப்படியே இருக்கணும். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது.
ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும். நம்பிக்கையோடு இதெல்லாம் செஞ்சு பாருங்கள், நல்லா உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். அவ்வளோதான், சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு முறை தாங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.